ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 45. சாவித்ரி அந்த பெண் அழுது புலம்பிக்கிட்டு இருக்கா. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தன்னோட கணவனை இழந்து, அதுவும் எங்கே அவளோட வீட்லேயும் கிடையாது, அவங்க ஊர்லேயும் கிடையாது. தன்னோட கணவனை கூட்டிக் கொண்டு கோயிலுக்கு போகும்போது எப்படியாவது நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களை சந்தித்து அவரோட அருளாலையும் ஆசையாலையும் எப்படியாவது தன்னோட கணவனை காப்பாற்றிட்டான்னு கந்தர்வபுரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் அந்த வழி பாதையில் மாட்டிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு அந்த கொலை உணர்வும் ஏற்பட்டுச்சு. தன்னோட கணவனை நம்ம தான் கொலை பண்ணிட்டோம், இந்த 3 நாட்கள் பயணம் செய்ய வைத்து நோய்வாய்ப்பட்ட தன்னோட கணவனோட உடல் மேலும் நலிவடைந்து அவன் இறந்து போவதற்கு காரணமாக அமைந்து விட்டேனே அப்படிங்கிற அந்த ஒரு குற்ற உணர்வும், அது மட்டும் இல்லாமல் அவரோட தன்னோட கணவனோட தாய் தந்தையர்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம், அவங்களையும் கிட்டத்தட்ட நம்ம கொலை பண்ணிட்டோம், இதனால் நம்ம 3 கொலைகள் செய்துட்டோம். இது மட்டும் இல்லாமல் என்னோட ஆசை கணவன் அவன் இல்லாமல் நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ போகிறேன், அவர் தானே எனக்கு எல்லாமே, இது எல்லாம் எப்படி நடந்தது? ஏன்னா நான் சுவாமியை தரிசனம் செய்ய போயிட்டுருக்கேன், அதுவும் தத்தாத்திரேயரின் அவதாரமான சுவாமிகள் நரசிம்ம சரஸ்வதி அவர்களை சந்திக்க போகும் பொழுது இப்படி நடந்துருச்சு. இது எதையும் அவளால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அழுது புலம்பிகிட்டு இருக்கா. அந்த டைமில் அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாரும் அவருக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. என்ன சொல்லியும் அவளோட மனது இடம் கொடுத்து கேட்க மாட்டேங்குது. அப்பொழுது அங்கு தோன்றிய ஒரு சித்தர் அவருக்கு அறிவுரைகள் போதனைகள் எல்லாம் வழங்குறாரு. உடலுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, இந்த பூத உடலுக்கும் ஆத்மாவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, பிறப்பு இறப்பு சுழல், இது பற்றி நீண்ட விளக்கத்தையும் போதனைகளையும் கொடுக்குறாரு. அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட சாவித்திரி அவர்கிட்ட சொல்கிறா, சுவாமி நீங்கள் சொல்கிறது எல்லாம் எனக்கு புரியுது, ஆனாலும் என்னால் இந்த மீளா துயரத்திலிருந்து என்னால் மீண்டு வர முடியலை, இந்த துயரத்திலிருந்து என்னால் மீண்டு வர முடியல, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், இந்த துயரத்திலிருந்து மீண்டு வந்து என்னோடய மனது சாந்தி அடைய நீங்கள் தான் எனக்கு வழிகாட்டணும்னு தொடர்ந்து அவர்கிட்ட அந்த போதனைகளை கேட்குறேன். நான் என்ன பண்ணட்டும், இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு தன்னோட மனதில் உள்ள முழு ஆதங்கத்தையும் கொட்டி அழுகிறாள். அப்பொழுது அந்த சித்தர் அவளுக்கு தொடர்ந்து போதனைகளை வழங்குறாரு. அப்பொழுது அந்த சித்த புருஷர் பதிவிரதையான சாவித்திரியிடம் சொல்கிறார், பெண்கள் பின்பற்ற வேண்டிய தர்மங்களை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்போ இந்த பெண்கள் பின்பற்ற வேண்டிய, அதாவது கணவன் இறந்த பிறகு பெண்கள் பின்பற்ற வேண்டிய தர்மங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்துக்கு உரித்தானது. சரிங்களா? இதை நம்ம வந்து ஒரு கதையாகவும் அந்த காலத்துலலாம் எப்படி வந்து தர்மங்கள் வந்து பின்பற்றினாங்க அப்படிங்கிறதையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நடைமுறை வாழ்க்கைக்கு இப்போ இந்த தர்மங்கள் பெரும்பாலும் வந்து ஒத்து வராது. அதனால் இதை வந்து ஒரு கதையாகவும் அந்த காலத்தில் எப்படி வந்து பின்பற்றுனாங்க தர்மத்தை அப்படிங்கிறதையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா இதில் வந்து இந்த உடன்கட்டை ஏறுதல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துருக்கும். அதனால் யாரும் இதை தவறாக எடுத்துக்கொண்டு இன்றைய நடைமுறை வாழ்க்கைக்கு பயன்படுத்த முயற்சி செய்யக்கூடாது என்பதையும் தாழ்மையாக இங்கே பதிவு செய்து கொள்கிறேன். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் கேட்க போகிற அந்த பதிவிரதை பத்தினி பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்கள் ஆச்சாரியங்கள் எல்லாம் அன்றைய காலகட்டங்களுக்கு. சரிங்களா? இப்போ நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் இதை பொருத்தி பார்க்கக்கூடாது. இதை உங்களுக்கு நான் தெளிவாக வந்து சொல்லிவிட்டு இந்த கதையை நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். முன்பு காசியில் அகத்திய முனிவர் அவர் மனைவி பதிவிரதை லோபாமுத்திரையுடன் வாழ்ந்து கொண்டிருந்தார். லோபமுத்திரையுடன் வாழ்ந்து கொண்டிருந்தார் அகத்திய முனிவர். அங்கே இருந்த விந்திய மலை அகத்தியருக்கு பணிந்து அவரை சீடர் போல் இருந்தது. விந்திய மலை அகத்தியருக்கு பணிந்து அவர் சீடரை போல் இருந்தது. ஒரு நாள் நாரதர் விந்திய மலையிடம் வந்து, நீ எல்லா விதத்திலும் மேலானவர், ஆனால் உயரத்தில் மேருமலையை விட குறைவானவர். விந்திய மலைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மலை. அந்த மலை வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதத்துலேயும் ரொம்ப புனிதமான ஒரு மலை. அப்படி இருந்தும் மேருமலையை விட உயரத்தில் குறைவான ஒரு மலை. இது எல்லாத்தையும் நாரதர் வந்து சொல்கிறாரு. நீ வந்து எல்லா விதத்துலேயும் வந்து சிறப்பான ஒரு மலை, ஆனால் வந்து மேருமலையை விட உயரத்தில் வந்து கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்கிறாரு. மேருமலைங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பாற்கடலை கடைவதற்கு அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடையும் பொழுது பயன்படுத்தப்பட்ட மத்தாக பயன்படுத்தப்பட்ட மலை தான் மேருமலை. அதை கேட்ட விந்திய மலை ஆத்திரமடைந்து மேருமலையை விட உயரமாக வேண்டுமென்று நினைத்து தன் உயரத்தை பெருக்கிக் கொண்டே போயிற்று. ஆதலால் விந்திய மலைக்கு தெற்கு புறம் இருக்கும் இடமெல்லாம் கதிரவன் ஒளிப்படாமல் இருட்டாக ஆயிற்று. இதனால் அங்கு வாழ்கிற மக்களில் அன்றாட வேலைகள் முடங்கிவிட்டன. இதை பார்த்த முனிவர்கள் தேவர்கள் அதிபரான இதை பார்த்த முனிவர்கள் எல்லாம் தேவர்களின் அதிபரான இந்திரனிடம் சென்று அந்த அவலத்தை பற்றி முறையிட்டார்கள். நாரதர் என்ன பண்ணிட்டார், எப்பொழுதும் போல் கலகம் மூட்டிட்டார். ஆனால் நாரதரோட கலகம் நன்மையில் தான் முடியும்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாரதர் என்ன செஞ்சுட்டாரு, அந்த விந்திய மலைக்கிட்ட போயிட்டு, நீ எல்லா விதத்துலேயும் சிறப்பான ஒரு மலை, ஆனால் மேருமலையை விட நீ வந்து உயரத்தில் வந்து கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் அந்த மேருமலை என்ன பண்ணிடுச்சு, விந்திய மலை வந்து நான் எப்படியாவது மேருமலையை விட அதிகமாகணும்னு தன்னோட உயரத்தை அதிகமாக்கிக்கிட்டே வந்து போயிடுச்சு. இப்படி விந்திய மலையோட உயரம் அதிகமானதுனால என்ன ஆகுது, அந்த மலைக்கு பின்பக்கம் உள்ள ஊர்களுக்கு கிராமங்களுக்கெல்லாம் சூரிய ஒளி வந்து கிடைக்காம வந்து போகவும் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் அவதிப்படுறாங்க. இதை பார்த்த முனிவர்களும் தேவர்களும் இந்திரன்கிட்ட வந்து போயிட்டு முறையிடுறாங்க. தேவர்களின் அதிபரான இந்திரன்கிட்ட போயிட்டு இந்த கஷ்டம் துன்பம் இந்த அவலத்தை பற்றி முறையிடுறாங்க. இதற்கு இந்திரன் தன்னால் ஏதும் செய்ய முடியாது என்று கூறி அவர்களுடன் பிரம்மாவிடம் சென்று அங்கே வந்த முனிவர்கள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு என்ன பண்ணுறாரு, பிரம்மா கிட்ட வந்து போகிறாரு. அங்கு சென்று நடந்ததை கூறி இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கிறாரு. தேவர்கள் எல்லாம் அங்கே போகிறாங்க. போயிட்டு முனிவர்களோடு போயிட்டு இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஏன்னா வந்து அந்த கால ஓட்டம் எல்லாம் சரியாக நடக்கணும், அதுக்கு வந்து சூரிய ஒளி ரொம்ப முக்கியம். இது எல்லாம் சரியாக நடக்கலைன்னா எல்லாமே பாதிக்கப்பட்டு நின்று விடும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு முறையிடுறாங்க பிரம்மா கிட்ட போய். அப்பொழுது பிரம்மா சற்று யோசித்து காசியில் இருக்கும் அகத்திய முனிவரிடம் சென்று தெற்கு திசையில் வாழும் மக்களுக்கு நன்னெறியை கூற யாரும் இல்லை, நீங்கள் அங்கு சென்று வசிக்க வேண்டும் என்று வேண்டுகிறாங்க. என்ன பண்ணுறாங்க, இப்போ தெற்கு திசையில் உள்ள மக்களுக்கு தான் வந்து அந்த வெளிச்சம் வந்து கம்மியாக இருக்குது, அதாவது சூரிய ஒளியே வந்து படாமல் இருக்கு. அதனால் இப்போ அகத்திய முனிவர்கிட்ட போயிட்டு சொல்லிட்டு தெற்கு திசையில் வாழும் மக்கள்கிட்ட வந்து அங்கே போயிட்டு நன்னெறி இல்லாமல் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க, இவரை போய் போதிக்க சொல்லலாம் அப்படின்னு வந்து என்ன பண்ணுறாங்க, அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க அகத்திய முனிவர்கிட்ட. ஆதலால் அவர் தெற்கு திசைக்கு வருவதால் விந்திய மலை என்ன பண்ணுது, பணிந்து தன் உயரத்தை குறைத்து கொள்ளும் என்று சொல்கிறாங்க. அதாவது பிரம்மா வந்து அழகாக வந்து ஒரு பிளான் பண்ணி பண்ணுறாரு. என்னென்னா, அகத்திய முனிவருக்கு வந்து அடிபணிந்து தான் எப்பொழுதும் வந்து அந்த மேருமலை வந்து செயல்படும். மேருமலை வந்து ஒரு சீடரை போல் அகத்திய முனிவருக்கு வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து அகத்திய முனிவரை வந்து எப்படியாவது நம்ம வந்து தெற்கு திசை நோக்கி நம்ம அனுப்பிட்டோம் அப்படின்னா அந்த மலை தன்னால் வந்து தன்னோட உயரத்தை வந்து சரி செய்து கொள்ளும். ஏன்னா வந்து அவரோட கட்டளைக்கு அடிபடும். அகத்திய முனிவரோட கட்டளைக்கு மட்டும்தான் விந்திய மலை அடிபணிந்து நடந்து கொள்ளும். அதனால் தன்னோட உயரத்தை வந்து குறைத்து கொள்ளும் அப்படின்னு எல்லாரும் ஒரு திட்டம் போடுறாங்க. பிரம்மா இதற்கான வழியை காட்டுகிறார். அதை கேட்டு தேவர்கள் எல்லாம் அகத்திய முனிவரிடம் சென்று அந்த தம்பதிகளை, அதாவது அகத்திய முனிவரையும் லோபமுத்திரையுடன் வாழ்ந்து கொண்ட அந்த பதிவிரதை அகத்திய முனிவரோட மனைவி லோபமுத்திரையையும் அந்த இரண்டு பேரையும், அதான் அவங்க தம்பதின்னு குறிப்பிட்டாங்க, அகத்திய முனிவரையும் அவரோட மனைவியையும் வணங்கி பூஜை செய்கிறாங்க. அப்பொழுது பிரகஸ்பதி அகத்தியரையும் அவர் மனைவியான லோபமுத்திரையையும் புகழ்ந்து அவர்களின் இந்த புகழுக்கும் பெருமைக்கும் காரணம் அந்த அம்மையாரின் பதிவிரதா தர்மம்தான். அதாவது லோபமுத்திரையின் அந்த பதிவிரதா தன்மை தான் இவங்களோட பேருக்கும் புகழுக்கும் காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதை கேட்ட தேவர்கள் பிரகஸ்பதியிடம் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய பதிவிரதா தர்மங்களை பற்றி விவரமாக கூறுங்கள் என்று வேண்டினார்கள். அப்பொழுது பிரகஸ்பதி சொல்கிறாரு, பெண்கள் எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி பதிவிரதா தன்மையோடு நடந்து கொள்ளணும்னு பிரகஸ்பதி வந்து சொல்கிறாரு தேவர்கள்ட்ட. கணவனை எப்பொழுதும் ஸ்ரீ ஹரி போல் நினைத்து பூஜை செய்ய வேண்டும். கணவன் சாப்பிட்ட பிறகுதான் அந்த இலையில் மட்டும்தான் சாப்பிட வேண்டும். கணவனுக்கும் அதிதிகளுக்கும் சோர்வு என்று நினைக்காமல் சேவை செய்ய வேண்டும். கணவனுக்கும் அதிதிகளுக்கும், அதிதிகள்னா வீட்டுக்கு வர விருந்தாளிகள், அப்புறம் தான தர்மம் கேட்டு வரவங்க, அவங்களுக்கெல்லாம் வேலை செய்யும் பொழுது எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் முழு ஈடுபாடோடு அவங்களுக்கெல்லாம் சேவை செய்யணும். முடிந்த வரையில் அக்கம் பக்கம் வீடுகளுக்கு போகக்கூடாது. அப்படி போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் தலை குனிந்து செல்ல வேண்டும். கணவனின் சொல்லை தட்டாமல் இருக்க வேண்டும். படுக்கை அறையில் கணவனை சந்தோஷமடைய செய்து அவர் உறங்கிய பிறகு அவள் உறங்க வேண்டும். கணவன் இல்லாமல் தனியே விழாக்களுக்கும் யாத்திரிகர்கள் என்று போகக்கூடாது. கணவன் இல்லாமல் விழாக்களுக்கும் யாத்திரைக்கும் வந்து போகக்கூடாது.
கணவன் வீட்டில் இருக்கும் பொழுதுதான் நகைகளை அலங்கரிக்க வேண்டும். கணவன் வீட்டில் இருக்கும் பொழுது தான் நகைகளெல்லாம் போட்டுக்கணும். அவர் வீட்டில் இருக்காமல் வெளியூர்களுக்கு போன பொழுது நகைகளை போட்டுக்கொள்ளக்கூடாது. நகைகளால் அலங்காரம் செய்து கொள்ளக்கூடாது. கணவனின் பெயரை மனைவி உச்சரிக்கக்கூடாது. கணவன் தூக்கத்திலிருந்து எழுவதற்கு முன்பே எழுந்து வீட்டை சுத்தம் செய்து நீராடி கணவனை தெய்வம் போல் நினைத்து பூஜை செய்ய வேண்டும். கணவன் சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் மனைவி துயரமாக இருக்கக்கூடாது. அவர் துயரமாக இருக்கும் பொழுது அவள் சந்தோஷமாக இருக்கக்கூடாது. கணவன் கோபமடைந்தால் மன்னிக்க வேண்டும் என்று வேண்ட வேண்டும். கணவன் கோபமடைந்தால் என்ன பண்ணணும்? மன்னிக்க வேண்டும் என்று வேண்ட வேண்டும். அவர் கோபத்தில் சொன்ன வார்த்தைகளை மனதில் வைத்து கொள்ளக்கூடாது. அவர் கோபத்தில் சொன்ன வார்த்தைகளை மனதில் வைத்து கொள்ளக்கூடாது. கணவனின் ஆயுள் பெருகுவதற்கு மஞ்சள், குங்குமம், மாங்கல்யம் ஆகியவற்றை பக்தியுடன் இட வேண்டும். ஒழுக்கமில்லாத பெண்களுடனும் கணவனை மதிக்காத பெண்களுடனும் பதிவிரதை உறவு வைத்து கொள்ளக்கூடாது. மாமியார், மாமனார், மைத்துனர், நாத்தனார் முதலானவர்களை விட்டு தனி குடித்தனம் போக வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. கணவனுக்கு பிடித்தமான ஆடைகளையே உடுத்த வேண்டும். கணவன் சந்தோஷமாக இருக்கும்படி நடந்து கொள்ள வேண்டும். கணவன் செல்வம் இல்லாதவரானாலும் ஆண்மை இல்லாதவனானாலும் வியாதி உள்ளவரானாலும் அவரை தெய்வம் போல் நினைத்து அவருடன் வாழ வேண்டும். கணவனிடம் எது இருக்கிறதோ அதற்கேற்ப வாழ வேண்டும். வசதி படைத்தவர்களைப் போல் தங்களுக்கு இல்லை என்று குறை கூறக்கூடாது. மற்ற ஆண்களை காமத்துடன் பார்க்கக்கூடாது. அப்படி செய்தால் மகா பாவம் ஒட்டிக்கொள்ளும். இப்படி நடந்து கொள்ளும் பதிவிரதா பெண்களை தேவர்கள் கூட வணங்குவார்கள். தீய நடத்தையுள்ள பெண்களால் அவர்களின் வம்சமெல்லாம் பாவம் சூழ்ந்து கொள்ளும். பதிவிரதைகளால் வம்சமெல்லாம் மேன்மையடையும். அப்படிப்பட்ட பதிவிரதைகளை மணமுடிப்பவனுக்கு எல்லா வளமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட மனைவி இல்லாமல் யக்கியங்கள், பூஜைகள், யாகங்கள் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட பதிவிரதையை கண்டு பூமியும் தன் கடினத்தை விட்டு அவள் பாதங்களின் அடியில் மென்மையாக மாறிவிடும். அவளுடன் வாழ்வதினால் 7 பிறவிகளின் பாவங்கள் கூட அகன்றுவிடும்.
கங்கையில் நீராடிய புண்ணியம் பதிவிரதையை பார்ப்பதினாலேயே வரும் என்று சொல்கிறார் பிரகஸ்பதி. இது எல்லாத்தையும் தேவர்கள்ட்ட வந்து சொல்கிறாரு. பதிவிரதைகள், அதாவது ஒரு பத்தினி பெண் வந்து எப்படி நடந்து கொள்ளணும், இதனால் இந்த பத்தினி பெண்களோட அந்த பார்வைப்பட்டாலே, அவங்க நம்ம பார்த்தாலே நம்ம வந்து எவ்வளோ வந்து புண்ணியம் பெறுவோம். இது எல்லாத்தையும் வந்து தேவர்கள்ட்டையும் முனிவர்கள்ட்டையும் பிரகஸ்பதி வந்து சொல்கிறாரு. இப்போ இதில் இந்த கேட்ட செய்திகள் இப்போ உங்களோட நடைமுறை வாழ்க்கைக்கு அப்படியே வந்து பொருத்தி கொள்ளாமல் இதில் இருக்கிற நல்ல செய்திகளை இன்றைய காலகட்டத்திற்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா விட்டு கொடுத்து போகணும். அதாவது கணவன் வந்து ஏதாவது ஆத்திரத்தில் ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் சொன்னாங்க அப்படின்னா அதை நம்ம வந்து மனசில் வைத்து கொள்ளக்கூடாது. அவங்க ஏதாவது கோபமாக இருக்காங்கன்னா நம்ம கொஞ்சம் மன்னிப்பு கேட்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை வந்து நல்லதாக இருக்கும். மற்றபடி ரொம்ப டீப்பாக போயிட்டு ஒரு சில விஷயங்களை நம்ம இன்றைய வாழ்க்கையோடு வந்து பொருத்தி பார்த்து கொண்டு, ஓஹோ நம்ம வந்து பத்தினியாக இல்லையா, நம்ம இந்த மாதிரிலாம் நடந்துக்கலையே, கணவன் சாப்பிட்டதுக்கப்புறமா தான் சாப்பிட சொல்லியிருக்காங்க, நம்ம இப்படி சாப்பிட்றது இல்லையேன்னு நீங்கள் வந்து குழப்பிக்கொள்ள வேணாம். ஏன்னா கணவன் வந்து வேறு ஊரில் இருப்பாங்க, மனைவி வேறு ஊரில் வாழ்ந்துகிட்ருப்பாங்க. இந்த மாதிரி ஏன்னா இப்போல்லாம் பார்த்தா பெண்களும் வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்க, ஆண்கள் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அதனால் எதெல்லாம் பொருந்துமோ அதெல்லாம் மட்டும் எடுத்துக்குவோம் இன்றைய நடைமுறை வாழ்க்கைக்கு. முக்கியமாக கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், அதுதான் முதல்ல முக்கியம். ஒற்றுமையாக வாழணும், அதுவும் எப்படி உண்மையாக, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நம்ம வந்து உண்மையாக வாழணும், அதுதான் முக்கியம். இந்த மாதிரி நல்ல செய்திகளை மட்டும் இதிலிருந்து வந்து எடுத்துக்கோங்க. யாரும் இதை தவறுதலாக இன்றைய காலகட்டத்திற்கு ஒப்பிட்டு பார்த்து தவறான விஷயத்தை எடுத்துக்க வேணாம். தவறு கிடையாது, எல்லாமே நல்ல விஷயந்தான். ஆனால் அதை எல்லாமே அந்த காலகட்டத்துக்கு வந்து பொருந்தும், இந்த காலகட்டத்துக்கு ஒரு சில விஷயந்தான் வந்து பொருந்தும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரியாக வந்து புரிஞ்சு உங்கள் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்திக்கோங்க. அப்புறம் மேலும் வந்து சித்தர் வந்து அந்த பெண்ணுக்கு சாவித்திரிக்கு வந்து ஒரு சில விஷயம்லாம் வந்து சொல்ல போகிறாரு நாளைய பதிவில். இப்போ நாளைய பதிவு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த உடன்கட்டை ஏறுவது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துருக்கும். உடன்கட்டை ஏறுவது நம்ம எல்லோரும் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஒரு காலகட்டத்தில் பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, தன்னோட கணவன் இறந்த பிறகு அவனோட சவத்தை உடலை எரிக்கும் பொழுது பெண்களும் அந்த நெருப்பில் தன்னோட கணவனோட உடலை எரிக்கும் பொழுது அந்த நெருப்பில் அவங்களும் வந்து ஐக்கியமாகி உயிரை மாய்த்து கொண்டு இறந்து விடுவார்கள். இது எல்லாமே வந்து உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிற ஒரு பழக்கமாக அன்றைய காலகட்டங்களில் வந்து இருந்தது.
அதற்கப்புறமா காலப்போக்கில் இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது, தவறு அப்படின்னு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் அன்றைய காலகட்டத்தில் பல 100 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமாகவும் ஒரு சில ஆண்கள் வந்து என்ன பண்ணாங்க, இல்லை இதை வந்து பயன்படுத்தி தான் ஆகணும்னு ஃபோர்ஸ் பண்ணி, அதாவது பெண்களோட அந்த ஒரு அவங்க பெண்கள் வந்து விரும்பலைனாலுமே வந்து ஒரு ஃபோர்ஸ் பண்ணி கட்டாயப்படுத்தி உடன்கட்டை ஏற வைத்தாங்க. அதற்காக சட்டங்கள்லாம் இயற்றப்பட்டு இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு தடுத்து நிப்பாட்டப்பட்டு இன்று அது எல்லாம் முழுவதுமாக தடை செய்யப்பட்டுருச்சு. இப்போ இது எல்லாமே வந்து நாளைக்கு வந்து பார்க்க போகிறோம். அதாவது அந்த காலகட்டத்தில் உடன்கட்டையெல்லாம் எப்படி ஏறினாங்க, யாரெல்லாம் வந்து உடன்கட்டை வந்து ஏறினாங்க, யாரெல்லாம் ஏறணும், யாரெல்லாம் உடன்கட்டை ஏற தேவையில்லை, இது எல்லாத்தையும் நம்ம நாளைய பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பெண்கள் எப்படிலாம் தர்மத்தை கடைபிடித்தாங்க அன்றைய காலகட்டத்திற்கு அப்படின்னு. சரி, நம்ம நாளைய பதிவில் அது எல்லாத்தையும் நமக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாகம் 45 இதோட முடிச்சுக்கலாம். பாகம் 46 நாளைய பதிவில் சந்திக்கலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.